அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக யோக சிதா தர்ம சுவாமிகள் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சொல்றாரு, குரு இல்லாதவர்கள் மாலுமி இல்லாத கப்பலில் செல்வது சமம். குரு இல்லாதவர்கள் மாலுமி இல்லாத கப்பலில் செல்வதுக்கு சமம்ட்டாங்க. அப்போ மாலுமி இல்லாத கப்பல் எப்படி போகும்? எப்படி எப்போ கடல் அலைக்குதோ அதில் போயிட்டே இருக்கும். மனம் போக்கப்படும் போயிட்டே இருப்பாங்க. அப்போ குருன்னு யார்? கூணா அறியாமல் ரூணா வெளிச்சம். அப்போ குருவில் நாலு குரு இருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் குரு: ஈன குரு, ஊன குரு, மோன குரு, ஞான குரு. ஈனகுரு யார் அப்படின்னா, பணத்துக்காக பில்லி சூனியம் மாந்திரியம் செய்கிறாங்கல்ல, இவங்களாம் ஈனகுரு வந்துடுவாங்க. மோனகுரு யாருன்னா, உங்களை ஆசிரமத்தை அடிட் பண்ண வச்சு அங்கேயே அவரு க ஆசிரமத்துக்கும் வேலை செய்கிறதுக்கும் உங்களை அடிட் பண்ணி வச்சுருக்காரு ஆச்சுங்களா. இவங்கள வந்து ஊனகுரு. மோனகுரு யார் அப்படின்னா, ஆசிரமம் வச்சுருப்பாங்க, சித்தர் ஜீ ஜீவ சமாதின்னு சொல்லி சிலையை வச்சு பூஜை பண்ணுவாங்க. கோயில் வச்சு காளி சிலை, பிரத்திங்கா தேவி, சண்டி தேவி, சாமுண்டீஸ்வரி, இது மாதிரி சிலைகளை வச்சு சிலைக்கு பூஜை பண்ணுவாங்க. அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, கிருத்திகை பூஜை, சங்கடாதி பூஜை, சிவராத்திரி பூஜைன்னு சொல்லி வர சொல்லி மக்களுக்கு திருவிளக்கு பூஜைன்னு சொல்லி பூஜை பண்ண அடிட் பண்ண வைப்பாங்க. இவங்கெல்லாம் மோனகுரு. அந்த மோனகுருவிலையும் சச்சங்க வச்சு மக்கள் சொல்லி வைப்பாங்க, நான் கடவுள் பார்த்துட்டு வாங்க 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 அப்படின்னு காலத்தோடு கும்பிடணும், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாரு, அவர் கழுத்தில் மாலையை தான் போடணும். இந்த பிடி பயிற்சி உங்களை அதில் ஒரு பத்து பயிற்சி இருக்குதுங்க, முதல் நிலை பயிற்சி இவ்வளோ, ரெண்டாம் நிலை பயிற்சி இவ்வளோ அப்படின்னு மக்களை அடிக்ட் பண்ணி இந்த மூணு பேருமே மூணு குருமே மக்களை அடிமைப்படுத்தி விடுவார்கள், தன் வசப்படுத்துகிறாங்க. ஞானகுரு அப்படி கிடையாது. நான் கற்றுக்கொண்டேன், வாங்க சொல்லித்தரேன், அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை விதிக்கப்பட்ட விதி பிரகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்றி ஒவ்வொரு மனிதனும் சகல சௌபாக்கியம் பற்றி இனி பிறவால் அடைய கற்றுக் கொடுத்து அவருக்கு வழி நடத்தி செல்வர் தான் ஞானகுரு. அவர் எதுவுமே தேவையில்லை. அவரை நினைத்து நீங்கள் செய்தாவே போதும். ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு டிரைவிங் கிளாஸ் போகிறீங்க, லைசன்ஸ் எடுத்தாச்சு, இனிமேல் டிரைவர் அந்த ஓட்டுற ஓட்டணும் ஓட்டி கற்றுத்தர தேவையில்லை. அவர் ஓட்டும்போது நினச்சா போதும். இதுதான் ஞானகுரு. நான் கற்றுக்கொண்டேன், நான் கற்ற அனுபவத்தை உனக்கு சொல்லித் தருகிறேன். நாயின் நானும் நீயும் ஒன்று என்று சொல்லித் தருவதுதான் ஞானகுரு. அந்த ஞானகுரு கிருஷ்ண பரமாத்மா மாதிரி கிருஷ்ணன் சொல்படி கேட்டு அரி அர்ஜுனன் கிருஷ்ணனை தேடி தஞ்சம் அடைந்து கிருஷ்ணன் சொல்படி கேட்டு மகாபாரதம் நடத்தினால்தான் போரில் வெற்றி பெற முடிந்தது. அவரே ஞானகுரு. இந்த என் குருநார் ஞானகுரு ஆவார். என்னுடைய குரு மையம் இறைசக்தி மையமாகும். கரூர் கரூர் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. இங்கு பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு மனிதர்களும் சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவால் அடைவதற்காக ஆதி பிரண வாசி யோகமும் தெய்வ வழிபாடும் உபதேசம் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.